இந்த செடி மகாகனிங்கிற மர வகை, டிம்பருக்கு ஆகிற செடி. இது தோட்டக்கலைத்துறையில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. நல்ல வெயில் காலத்தில் கொடுத்தாங்க. இது இப்போ போய் ஊனி வச்சோம்னா இந்த கன்றுக்கு தண்ணி ஊற்றணும், அதை காப்பாற்றுறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல மழை காலம் வரட்டும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி வெயிட் பண்ணுறப்ப என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, இது பாக்கெட்டில் இருக்கிறதுனால இதை வந்து அடிக்கடி தண்ணி ஊற்றணும். அடிக்கடின்னா ஒரு நாள் விட்டாலும் அந்த பாக்கெட்டில் உள்ள மண் இறுகி போய் அந்த செடி வாட ஆரம்பிச்சிடும். அடுத்து இன்னொரு நாள் தண்ணி விடலன்னா கன்று செத்துருது. இதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒரு குட்டி ட்ரே எடுத்துக்கிட்டு அந்த ட்ரேயில் இப்படி தண்ணி ஊற்றிடுவேன், ஓரளவுக்கு பாதி அளவுக்கு. இப்படி ஊற்றுறப்ப இதை ஒரு 4-5 நாளைக்கு தேவையான தண்ணீர் இதில் இருக்குது. ஸோ ஒரு 5 நாளுக்குள்ளே நான் வந்து அப்போ மட்டும் தண்ணியை வந்து இதில் நொப்பி விட்டு போயிடுவேன். ஸோ அதனால் இந்த செடியை வந்து என்னால் பாதுகாக்க முடியுது. இது வந்து நம்ம நகரத்துலலாம் வீட்டிலலாம் தொட்டியில் செடி வச்சுருப்போம். அந்த செடிகளுக்கும் இதே நிலைமை தான். எப்போயாவது ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம வெளியூர் போகிற மாதிரி இருந்தால் அந்த செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சாமல் தண்ணி ஊற்றாமல் அந்த செடியெலாம் வாடி போயிடும். இதே மெத்தடை அதுக்கும் ஃபாலோ பண்ணலாம். சின்ன தொட்டியை விட பெரிய ட்ரே எடுத்துக்கிட்டு அதில் பாதி அளவு தண்ணி நிரப்பி வச்சிட்டோம்னா 4-5 நாட்களுக்கு கூட தண்ணி விடாமல் அது பாதுகாப்பாக இருக்கும். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, இந்த பாக்கெட்டில் அடியில் ஹோல்ஸ் இருக்கும், அதே போல் தொட்டிலையும் ஹோல்ஸ் இருக்கும். அது வழியாக வெளி தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக அதை உறிஞ்சிக்குது. இதில் ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, சில செடிகள் தண்ணி தேங்கியே நின்று இருந்தால் அதுக்கு ஆகாது. ஸோ அது மாதிரி செடிகளுக்கு இது இந்த முறை ஒத்து வராது. இப்போ இந்த மகாகனிக்கு பார்த்திங்கன்னா இது தண்ணி தேங்கி நின்னாலும் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் வாடலை. இதே முறையை நான் தேக்குக்கும் பயன்படுத்தியிருக்கேன். தேக்குக்கும் ஒரு 2-3 மாதங்கள் இதே மாதிரி வச்சிருந்து அதுக்கப்புறம் ஊனியிருக்கேன். ஸோ அதுக்கு ஒத்து வந்திருக்கு. ஸோ எந்தெந்த இதுக்கெல்லாம், எந்தெந்த பயிருக்கெல்லாம், எந்தெந்த செடிகளுக்கெல்லாம் ஒத்து வருதோ நீங்கள் அதை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா சில சமயம் ஒவ்வொரு செடியும் 60 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவோம். ஒரு நாள் 2 நாள் தண்ணீர் ஊற்றாமல் அந்த செடி வீணாக போயிடும். அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நன்றி.